அத்தியாயம் இருபத்தொன்பது. புனிதமான ஆன்மீக அடுப்பு மூன்று. விரைவில் பன்னிரண்டு வயதாக போகும் லாங் ஹாஃப் சென் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இப்போ நிறைய மாறியிருந்தான். அவனுடைய அழகான மென்மையான முகம் இப்போது இன்னும் திடமாக தெரிந்தது. முன்பு பலவீனமாகவும் அழகாகவும் இருந்த அவனுடைய தோற்றம் மாறி இப்போது மிகவும் திடமானவனாக இருந்தான். அவனுடைய உடல் இன்னும் ஒல்லியாகவும் நல்ல வடிவத்திலும் இருந்தது. தோள்பட்டைகள் பெரிதாகியிருந்தன. அவனுடைய தோற்றம் அடிப்படையில் குறைபாடற்றதாக இருந்தது. லீ சின், உனக்கு என்ன ஆச்சு? இவன் உன்னோட தம்பி, உன்னைவிட எட்டு வயசு சின்னவன். மென்மையான புல்லை தின்னும் வயசான பசு மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியா? அவள் மனசுக்குள்ளேயே தன்னை திட்டிக் கொண்டாள். அவள் ரொம்ப திடமானவள்னு எல்லாரும் நினைப்பார்கள். ஆனால் அதே சமயம் அவளுக்கு லாங் ஹாஃப் சென்னை ரொம்பவே பிடிக்கும். உண்மையிலேயே அவள் வீட்டில் கடைசி பொண்ணு. எப்பவுமே ஒரு தம்பி வேணும்னு ஆசைப்பட்டவள். அதனால் லாங் ஹாஃப் சென்னுடன் ரொம்ப நாள் இல்லாவிட்டாலும் அவளுக்கு அவன்மேல் ஒரு தனி பாசம் இருந்தது. ஐயோ குட்டி தம்பி, எனக்கு ஞாபகம் இருக்கிறபடி உன் கண்கள் இந்த நிறத்தில் இல்லையே. அவை கருநீல நிறத்தில் இருந்தன, ஏன் இப்போது தங்க நிறமாக மாறிவிட்டன? லாங் ஹாஃப் சென் சுயநினைவுக்கு வந்து தலையைச் சொறிந்தான். அப்பா எனக்கு தெய்வீக விழிப்புணர்வு ஏற்பட உதவினார், அதன் பிறகுதான் என் கண்கள் அப்படி ஆயின. தெய்வீக விழிப்புணர்வு உன் கண்களின் நிறத்தை மாற்றுமா? இதை பற்றி நான் ஏன் கேள்விப்பட்டதே இல்லை? ஆ, நீ ஏற்கனவே தெய்வீக விழிப்புணர்வு அடைந்துவிட்டாய் என்கிறாயா? அப்படியானால் உன் ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே இருநூறாவது நிலையை தாண்டிவிட்டது. சீக்கிரம் பெரிய அக்காவிடம் சொல், உன் உள் ஆன்மீக ஆற்றல் நிலை எவ்வளவு உயர்ந்துள்ளது. லாங் ஹாஃப் சென் தலையசைத்துச் சொன்னான், பெரிய அக்கா, நான் உங்களை முட்டாளாக்க விரும்பவில்லை. உண்மை என்னவென்றால் அதை வெளிப்படுத்த வேண்டாம் என்று அப்பா என்னை தடுத்தார். திடீரென லீ சின் ஏதோ உணர்ந்தது போல் தன் வாயை பொத்திக் கொண்டு மெதுவாக முணுமுணுத்தாள், ஐயோ கடவுளே! பன்னிரண்டு வயதுக்கு குறைவான மூன்றாவது படி வீரன். போலாம், நான் உன்னை மாமா நலன் ஷுவிடம் அழைத்துச் செல்கிறேன். உன் வளர்ச்சியைக் கண்டு அவர் நிச்சயம் மிரண்டு போவார். என்னை என்ன பயமுறுத்தப் போகிறது? சற்று விளையாட்டுத்தனமான ஒரு குரலை கேட்டு லாங் ஹாஃப் சென்னும் லீ சின்னும் திரும்பி பார்த்தார்கள். நலன் ஷு படிக்கட்டுகளில் இருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார். லாங் ஹாஃப் சென்னை பார்த்ததும் நலன் ஷு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவர் சீக்கிரமாகவே ஒரு தீவிரமான முகபாவனையை காட்டினார். லாங் ஹாஃப் சென் முன் விரைந்து வந்து அவனை மேலிருந்து கீழாக பார்த்து சட்டென்று கேட்டார், அந்த நாள் அந்த நாள் அது உன் ஆசிரியர் இல்லையா? லாங் ஹாஃப் சென் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டான். ஆனால் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை சீக்கிரமாக புரிந்து கொண்டு பெருமையுடன் தலையசைத்தான். நலன் ஷு ஆழ்ந்த மூச்சுவிட்டு கண்களில் ஒருவித பக்தி உணர்வுடன், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்றார். லீ சின், மாமா நலன், நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி ரகசியமா பேசுறீங்க?
என்று கேட்டாள். நலன் ஷு அவளிடம் கேட்பதற்கு முன் ஒரு தீவிரமான முகத்தை காட்டினார். நீ ஏன் இன்னும் பயிற்சிக்குப் போகவில்லை? நீ ஏற்கனவே ஏழாவது படி வீரன். கிராண்ட் நைட் நிலையை அடைவதற்கு முன் நீ மந்திர வேட்டை தேர்வு மற்றும் போட்டியில் பங்கேற்க முடியுமா என்பது இந்த மந்திர தேர்வில் நீ எவ்வளவு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதோடு தொடர்புடையது. லீ சின் தன் நாக்கை நீட்டி லாங் ஹாஃப் சென்னை பார்த்து, குட்டி தம்பி, நான் முதலில் பயிற்சி செய்யப் போகிறேன். மாலையில் இரவு உணவு என்னுடைய விருந்தாக இருக்கும். நான் உன்னை ஒரு பெரிய உணவகத்துக்கு அழைத்து போகப் போகிறேன். He he. அவள் முடித்ததும் அவள் திரும்பி வெளியே ஓடினாள். நலன் ஷு உதவியற்ற புன்னகையுடன், அதே சமயம் ஒரு கடுமையான தொனியுடன் சொன்னார், இந்த குழந்தை, இவளுக்கு சீக்கிரம் இருபது வயதாகப் போகிறது, ஆனால் இன்னும் ரொம்ப குறும்புக்காரியாக இருக்கிறாள். சாதாரண வீடுகளில் இருந்து வருபவர்கள் இந்த வயதில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திரும்பி நலன் ஷு லாங் ஹாஃப் சென்னை பார்த்து தலையசைத்துவிட்டு, ஹாஃப் சென், என் கூட வா என்றார். லாங் ஹாஃப் சென் அவருடன் இரண்டாவது மாடியில் உள்ள அவரது அலுவலகத்திற்குச் சென்றான். அங்கே நலன் ஷு தன் பதட்டத்தை அடக்க முடியவில்லை. அழிவு மற்றும் படுகொலையின் தெய்வீக சிம்மாசனம். ஹாஃப் சென், பேய் இனத்தின் இந்த திடீர் தாக்குதல் எவ்வளவு பெரியது என்று உனக்கு தெரியுமா? ஆனால் உன் ஆசிரியரின் ஒரே ஒரு அசைவில் அவர்களின் ஐந்து இராணுவ படைகளும் கூட்டணியின் எல்லையிலிருந்து தப்பி ஓடிவிட்டன. அவர் உன் ஆசிரியர் என்பது உண்மையா? மூத்த ஜிங் யூவை சந்திக்க என்னை அனுமதிக்க முடியுமா? லாங் ஹாஃப் சென் தலையை ஆட்டினான். நலன் ஹால் மாஸ்டர், அவர் போய்விட்டார். இது உங்களுக்கானது. அவன் பேசிக்கொண்டே தன் தந்தை தனக்கு விட்டுச் சென்ற கடித்ததை எடுத்து நலன் ஷுவிடம் கொடுத்தான். நலன் ஷு தன்னை அடக்க முடியாமல் கடிதத்தை பிரித்து பார்த்தார். பிறகு ஒரு ஆச்சரியமான பார்வை அவரது முகத்தில் விரைவாக தோன்றியது. கடிதத்தின் உள்ளடக்கங்களை பார்த்த அவர் லாங் ஹாஃப் சென்னை பார்த்து நம்ப முடியாத தோற்றத்துடன், நீ உண்மையில் சீனியர் ஜிங் யூவின் மகன்தானா? ஆனால் சீனியர் ஜிங் you N Guardian nights எங்களுடன் சேர்ந்து பயன்படுத்தும் திறன்களை படிக்க உன்னை ஏன் அனுமதிக்க வேண்டும்? அது ஏன் ஒரு பழிவாங்கும் நைட்டின் பாதை அல்ல? சீனியர் ஜிங் you night கூட்டணியின் நம்பர் ஒன் பழிவாங்கும் நைட். லாங் ஹாஃப் சென் சொன்னான். நலன் ஹால் மாஸ்டர், அப்பா நான் எல்லாவற்றையும் வெளிப்படுத்த விரும்பவில்லை, அதனால் அவருடைய கடிதத்தில் எழுதப்படாத எதையும் நான் உங்களுக்குச் சொல்ல முடியாது. நலன் ஷு ஆழ்ந்த மூச்சு எடுத்து மிகுந்த கவனத்துடன் கடித்ததை வைத்துவிட்டு, சரி. அவருடைய காரணங்கள் எதுவாக இருந்தாலும் சீனியர் ஜிங் யூவின் அறிவுறுத்தல்களை நான் மீற முடியாது. இனிமேல் நீ have you ஹாலின் உண்மையான உறுப்பினராக மாறுவாய். உனக்கு பயிற்சி அளிப்பதில் நான் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். சீனியர் ஜிங் யூ தன் கடிதத்தில் நீ மந்திர தேர்வில் பங்கேற்க வேண்டும் என்றுதான் விரும்புவதாக விளக்கினார். இம், நான் உங்கள் வழிகாட்டுதலை பின்பற்றுவேன். லாங் ஹாஃப் சென் தனது தோரணையை நிமிர்த்தி நலன் ஷுவை ஒரு சாதாரண நைட் வணக்கத்துடன் எதிர்கொண்டான்.
நலன் ஷூ தோள்களை தட்டி, எதிர்காலத்தில் நீ ஷினேர் மாதிரி இருப்பாய், அதனால் என்னை மாமா நலன் என்று கூப்பிடு. நேர்மையாகச் சொல்லப்போனால் நான் உனக்கு கொடுக்கும் மாவீரர் திறன்கள் என் நேர்மையான பார்வையில் மிகவும் அபூரணமானவை. ஆனால் சீக்கிரமாகவே நீ நிச்சயமாக எங்கள் ஹாவ்யூ மண்டபத்தின் மிகப்பெரிய பெருமையாக மாற முடியும் என்று நான் நம்புகிறேன். வா, நீ தங்குவதற்கு நான் ஏற்பாடு செய்துள்ள பக்கத்து இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன். நன்றி நலன் மாமா. ஹாவ்யூ ஹால் ஒரு பெரிய பகுதியை ஆக்கிரமித்திருந்தது. லாங் ஹாஃப் சென் மட்டுமே பார்க்கக்கூடிய பகுதியுடன் அது நிச்சயம் மட்டுப்படுத்தப்படவில்லை. மண்டபத்தின் பின்னால் இருந்து ஒரு பெரிய பகுதியும் இருந்தது. மூன்று முக்கிய பகுதிகளில் மாவீரர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமும், அவர்கள் மாவீரர்களாக பயிற்சி செய்து மாவீரர் மண்டபத்திற்குச் சொந்தமான அறிவு மற்றும் திறன்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு பொது சதுக்கமும் இருந்தது. ஹாவ்யூ நகரத்தின் மையத்தில் கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களில் இருந்து ஹாவ்யூ ஹாலுக்கு தேர்வுக்காக நைட் ஸ்கொயர்ஸ் குழுவின் திட்டமிடப்பட்ட வருகை மூன்று ஆண்டுகளில் நடக்கும். ஸ்டாண்டர்ட் நைட்டாக வெற்றி பெற்றவர்கள் ஹாவ்யூ ஹாலில் தங்கி படித்து பயிற்சி பெற முடியும். ஐந்து ஆண்டுகளுக்குள் மூன்றாவது படியை அவர்கள் முறியடிக்க முடிந்தால் அவர்கள் ஹாவ்யூ ஹாலின் உண்மையான உறுப்பினர்களாகவும் நைட் ஹாலின் உண்மையான உறுப்பினர்களாகவும் மாறுவார்கள். அவர்களால் முடியாவிட்டால் இந்த ஸ்டாண்டர்ட் நைட்டுகளுக்கான மாற்று இராணுவத்தில் சேர்வது அல்லது நைட் கோவிலில் வேறு வகையான வேலையைச் செய்வது. உண்மையில் லாங் ஹாஃப் சென் பார்த்தது ஹாவ்யூ ஹாலின் முகப்பை மட்டுமே. உண்மையான ஹாவ்யூ ஹால் இந்த முகப்பிற்கு பின்னால் மறைந்திருந்தது. நூறு நைட்ஸ் மற்றும் இரண்டாயிரம் ஸ்டாண்டர்ட் நைட்ஸ் அங்கே வாழ்ந்தனர். ஆனால் நலன் ஷுவின் விளக்கத்தின்படி அதன் வெளிப்புற தோற்றத்தை தவிர ஹாவ்யூ ஹாலில் உண்மையில் ஒரு எர்த் நைட் மற்றும் ஏழு கிராண்ட் நைட்ஸ் இருந்தனர். கிராண்ட் நைட்டின் படிக்கு முன்னேறக்கூடிய அனைவரும் சீக்கிரமாகவே ஒரு புதிய பயணத்தை தொடங்க நைட் கோவிலுக்கு செல்வார்கள். தரவரிசையில் உள்ள வேறுபாடுகளுடன் வாழ்க்கை நிலைமைகளும் மாறுபட்டன. ஸ்டாண்டர்ட் நைட்ஸ் நான்கு பேருக்கு இடையில் ஒரு அறையை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் ஒவ்வொரு உண்மையான நைட்டிற்கும் அவரவர் சொந்த அறை இருந்தது. நலன் ஷு லாங் ஹாஃப் சென்னின் அறையை லீஸின் அறையின் அருகில் ஏற்பாடு செய்தார். சாப்பிட்ட பிறகு நலன் ஷு லாங் ஹாஃப் சென்னிடம் மீதமுள்ள நாள் முழுவதும் ஓய்வெடுக்கச் சொன்னார். மறுநாள் அவன் பயிற்சிக்காக திரும்பி வருவான். மக்கள் மூன்றாவது படியை அடையும்போது அவர்கள் எந்த கோவிலிலிருந்து வந்தாலும் அவர்கள் நன்றாக நடத்தப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் போரில் அசுர இனத்திற்கு எதிரான முக்கிய சக்தியாக இருப்பார்கள். லாங் ஹாஃப் சென்னின் அறை தற்போது உண்மையான மாவீரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட மூன்று மாடி மடாலயத்திற்குள் இருந்தது. அது ஒரு ஷூட், ஒரு படுக்கையறை, பயிற்சி செய்வதற்கு அமைதியான தியான அறை மற்றும் தனிப்பட்ட சுகாதாரத்திற்காக ஒரு தனிப்பட்ட குளியலறை இருந்தது. தியான அறைக்குள் சில ஒளி சார்ந்த மந்திர படிகங்களால் சூழப்பட்ட ஒரு எளிய மந்திர வட்டம் இருந்தது. அறைக்குள் ஒளி உறுப்பு தொடர்பு வெளிப்புறத்தை விட மிக அதிகமாக இருந்ததால் உள்ளே பயிற்சி செய்யும்போது அது ஒரு துணை விளைவை ஏற்படுத்தியது.
தான் பெற்ற தாராள மனப்பான்மையால் பாதிக்கப்படாமல் லாங் ஹாஃப் சென் தன்னை சிறிது சரிப்படுத்திக் கொள்வதற்கு முன்பு விண்வெளி வளையத்திலிருந்து தனது ஆடைகளை எடுத்துவிட்டு தியான அறைக்குள் பயிற்சி செய்யச் சென்றான். பயிற்சி நேரம் வேகமாக கடந்து செல்ல உதவியது. ஒரு முழு மதியமும் விரைவாக கழிந்தது. இரவு விழுவதற்கு முன்பு தெளிவான ஆனால் அமைதியான கதவு தட்டும் சத்தம் கேட்டது. யார் அது? லாங் ஹாஃப் சென் தனது அமைதியான பயிற்சியிலிருந்து சுயநினைவு பெற்றான். குட்டி தம்பி, நான் தான். கதவை திறந்த லாங் ஹாஃப் சென் நுழைவாயிலில் லீ சின் நிற்பதைக் கண்டான். அந்த நேரத்தில் அவள் லேசான கவசத்தை அணியவில்லை, ஆனால் வெள்ளை நிற உடையை அணிந்திருந்தாள். அவள் குளித்திருந்தது போலிருந்தது. தோள்பட்டை மட்டத்திற்கு தொங்கிய அவளுடைய இளஞ்சிவப்பு நிற முடி இன்னும் ஓரளவு ஈரமாக இருந்தது. அவளுடைய தற்போதைய தோற்றம் மிகவும் வீரம் குறைந்து மிகவும் அழகாக இருந்தது. என் கூட வா, உன் ஆன்மீக சக்தியை சோதிக்க மாமா நலன் உன்னை அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் நான் உன்னை அங்கு அழைத்துச் செல்வதற்கு முன் ஒரு நல்ல வரவேற்பு இரவு உணவை சாப்பிடுவோம்.